நீ பயப்படுறது? அந்த ஆளுங்க பார்க்காம உலகம் செய்யறாங்க. நம்ம பார்த்தோமா? சொர்க்கத்தை நீ பார்த்துட்டா பயப்படுறீங்க, நரகத்தை பார்த்துட்டா பயப்படுறீங்க, பார்க்காமலே என்னோட அடியார்கள் இப்படி இருக்கிறாங்களே அவங்களுக்கு அவன் நம்மளை புகழ்ந்து போட்டுருவான் அல்லாஹ். இது புகாரில் 6408 நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி என்னென்ன வேலையெல்லாம் பாருங்க. கருவறையில ஒரு குழந்தை உண்டாயிருச்சுங்க, ஒரு ஆணும் பெண்ணு சேர்றாங்க. சேர்ந்த உடனே அன்னைக்கு குழந்தை ஒரு கரு ஜனிச்சிருச்சு. உடனேயே அதுக்கு ஒரு ஆள், அதுக்கு ஒரு ஆள் அந்த கருவுக்குள்ளேயே உட்கார வச்சு ஒவ்வொரு செகண்ட் பை செகண்டா என்ன நடக்குதோ அது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் இப்ப இந்த பொசிஷன் வந்து விட்டது, யாரெல்லாம் இந்த பொசிஷன், யாரெல்லாம் இந்த பொசிஷன், யாரெல்லாம் இந்த பொசிஷன் என்று ஒவ்வொரு பொசிஷனா அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாராம். அப்படி அப்படி அந்த பொசிஷன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அதெல்லாம் நீங்க விஞ்ஞானிகள் சொன்னாங்க. அதே மாதிரி தான் இருக்குது. முதல்ல இந்த பொசிஷன் இருக்கிறது, ரெண்டாவது இந்த பொசிஷன் இருக்கிறது. அது இன்ஷா அல்லாஹ் உங்க சகர் நிகழ்ச்சியில விஞ்ஞானம்ங்கிற தலைப்புல ஜெயா TV நிகழ்ச்சியில இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து இந்த பொருளாதாரம் முடிஞ்சோன்னு சயின்ஸா வரும். Quran ல ரசூலுல்லாஹ் சொன்னது எப்படி இன்னைக்கு அறிவியல் பூர்வமா உண்மையாகிட்டு இருக்குங்கிறது அந்த நிகழ்ச்சியில நீங்க பாப்பீங்க ஒரு 2-3 நாளைக்கு பிறகு. அந்த மலக்கு சொல்லுவாராம், யா ரப்பி அலக்கா, யாரெல்லாம் இப்ப அலக்குங்கிற நிலையில இருக்குது, யா ரப்பி முழுகா, முழுகத்துங்கிற ஸ்டேஜுக்கு யாரெல்லாம் வந்து விட்டது, இப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜா சொல்லுவாரு. யாரெல்லாம் அப்புறம் சொல்லுவாராம், யாரெல்லாம் ஒரு மனித வடிவத்துக்கு வந்து விட்டது, ஆண் ரெக்கார்டு பண்ணவா பெண் ரெக்கார்டு பண்ணவான்னு கேட்பாரா. இப்படி எல்லாம் ஆண் பெண்ணு எப்ப தீர்மானிக்கப்படும் இந்த Hadhees ல சொல்லப்படுதோ அதைத்தான் விஞ்ஞானின்னு சொல்றோம். அந்த டாபிக் நீங்க அதில் தெரிஞ்சுக்கிறீங்க. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, கருவறைக்குள்ள ஒரு ஆளை மலக்கு அனுப்பி விட்டு அங்க என்ன நடக்குன்னு ஒரு செகண்ட் போய் தகவல் கொடுத்துட்டு இருக்கணும். இப்ப என்ன லெவல்ல சொல்லு, இப்ப என்ன பொசிஷன் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான ஒரு ஆளை ஒரு வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு போன் பண்ணி கேட்டுட்டு இருப்போம்ல. ஒரு தடையை மீறி ஒரு போராட்டம் நடத்தும் போது என்ன ஆச்சு, இவ்வளவு வந்திருக்கிறாங்க, வந்து சேர்ந்துட்டாங்களா, அசம்பிளி போலீஸ் ரொம்ப குவிச்சிருக்காங்க, துப்பாக்கிலாம் இருக்குதா கேட்கிறோமா இல்லையா? இந்த மாதிரி ஆர்வத்துல கேட்கிற மாதிரி அல்லாஹ் வந்து நம்மளை படைக்கிறதுக்கு மட்டும் மலக்கு அனுப்பி ஒரு நிமிஷம் வினாடி வினாடியா மெசேஜ் எடுத்துக்கொண்டே இருக்கிறான். கருவறைக்குள்ள மலக்குகள், கபருக்குள்ள மலக்குகள் உள்ள கொண்டு அடக்கிட்டு வந்து இறந்த பிறகு அங்க உள்ள நிப்பாட்டி வச்சுக்கிட்டு யார் ரப்புக்க தீனுக்க இப்படி விசாரிப்பதற்கான மலக்குகள் இப்படி ஏராளமான. அது மட்டும் இல்லாம நற்செய்தி சொல்வதற்கு நற்செய்தி, ஜக்கரியாவுக்கு நற்செய்தி, யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நற்செய்தி, இப்படி நற்செய்தி சொல்வதற்காகவே வந்த மலக்குகள். அதெல்லாம் உங்களுக்கு முடிக்க வேண்டிய இன்னைக்கு ஒரு நாளைக்கு முடிச்சிருவோம். நற்செய்தி சொல்வதற்காக நீங்க பாத்தீங்கன்னா 3:39, 41:30, 3:42, 3:45 Quran ல, 4:97, 11:69, 11:77, 11:81, 15:52, 15:53, 15:54, 15:58, 15:65, 19:17, 19:19, 29:31, 29:32, 29:33 ஆகிய வசனங்களில் வானவர்கள் மனிதர்களுக்கு போய் நற்செய்தி சொன்ன சம்பவங்களே சொல்றான். மரியமுக்கு நற்செய்தி, யஹ்யாவுக்கு நற்செய்தி, ஈசாவுக்கு நற்செய்தி, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் குழந்தை பிறக்கிற நற்செய்தி, மலை இறங்குற நற்செய்தி, நற்செய்தி சொல்ற டியூட்டிக்காகவும் மலக்குகள் என்ன செய்தாங்க, அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, நமக்காக வேண்டி மலக்குகள் வந்து பாவமன்னிப்பு தேடிட்டு இருக்கிறாங்களாம். நீங்க வந்து பார்வையா ரெக்கார்டு பண்றதுக்கு மட்டும் வரல, நீங்க நல்லதை பேசிட்டு இருக்கும்போது யாரெல்லாம் நல்லது பேசுறாங்க கொஞ்சம் மன்னிச்சுக்கோ இவங்களை, நம்மளும் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறோம், நமக்கு சேர்ந்தது அந்த ஆளுகளை சும்மா வந்து வெறுமனே பதிவு செய்து போறது இல்ல. கல்யாணத்துக்கு போயிட்டு மொய் எழுதுற மாதிரி அவங்க திருட்ட எழுதி சொல்றாங்க இல்ல, அந்த மாதிரி இந்த ஆளுக்கு என்ன பண்றாங்க, ரெக்கார்டை பண்ணிவிட்டு யாரெல்லாம் இவங்களை மன்னிச்சிருவேன், இவங்களை ரஹமத் பண்ணுவேன் அப்படின்னு என்ன செய்வாங்களா, நல்லதை பார்க்கும் பொழுதெல்லாம் துவா செய்யற வேலையும் மலக்கள் செய்வாங்க. தர்மம் செய்யறான் ஒரு ஆளு, அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் சலஃபான், யா அல்லாஹ் செலவழிக்கிறவனுக்கு நிறைய கூட அல்ல, செலவழிக்காம வச்சுக்கிறவனுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த அல்லான்னு சொல்லி என்ன செய்வாங்களா, அதை கேட்குவாங்களா. இப்படியான காரியங்கள் செய்வார்கள் என்று நமக்காக அவர்கள் இஸ்திக்பார் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அது மாதிரி நமக்காக வேண்டி யஸ்தக்ஃபிரூன லிமன் ஃபில் அர்லி, பூமியில் உள்ளவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று 42:5 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 11:73, 33:43, அது மாதிரி வந்து இந்த ஆயத்துகள்ல எல்லாம் நமக்கு வந்து மலக்குகள் மனிதர்களுக்காக துவா செய்வார்கள் என்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி புகாரியில 445வது Hadhees, 477வது Hadhees, 647வது Hadhees, 659வது Hadhees, 2119வது Hadhees, 3229வது Hadhees, 1442வது Hadhees, 642வது Hadhees, 578 Ahmed ல இந்த ஹதீசுகள்ல எல்லாம் மலக்குகள் வந்து ஒவ்வொருத்தனுக்கும் ஜும்மாவுக்கு வந்தானே யாரெல்லாம் இவனுக்கு ரஹமத் செய்யி, தொழுகையில உட்கார்ந்துட்டு இருக்கானா யாரெல்லாம் இவனுக்கு ரஹமத் செய்யி, அடுத்த தொழுகையை காத்துட்டு இருக்கிறானா அவனுக்கு ரஹமத் செய்யி என்று மலக்குகள் மனிதனுக்காக வேண்டி அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்ற இதுகளை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம ஆமீன் சொல்லும் பொழுது நமக்காக வேண்டி மலக்கு ஆமீன் சொல்ற சந்தர்ப்பம் ஒண்ணு இருக்குது. அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. மலக்கு போய் ஆமீன் சொல்லு நல்லா சொல்றான்னு சொன்னா அதை ஏத்துக்கிறவான்னு அர்த்தம். அதை தவற விடாம நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அது என்ன சந்தர்ப்பம்னு கேட்டா, தொழுகையில ஏதன சிராத்தல் முஸ்தகீம்னு ஒரு பிரார்த்தனை பண்றோம், நேர்வழியை காட்டுன்னு சொல்லி. அது ரொம்ப தேவையான ஒரு, அதான முக்கியமானது. காசு பணத்தை எல்லாம் விட நேர்வழி தான் முக்கியமானது. சொன்ன உடனே உலக உடனே ஆமீன்கிறோம். நம்ம ஆமீன் மலக்கு ஆமீன்கிறாங்க. யாருடைய ஆமீனும் மலக்குடைய ஆமீனும் மேட்சாய் ஒரே நேரத்தில் அமைந்து விடுகிறதோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அதனால அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்காம உலல்லாலின்ற உடனே ஆமீன்றணும். அப்பதான் அவருங்க அதே இடத்துல சொல்லுவாரு, நம்ம உலல்லாலின்னு இப்படி சொல்லிக்கிட்டு ஆமீன் தான் பிந்திரும், நமக்கு சரியா வராது. கரெக்டா இருக்கணும், அந்த ப்ரோக்ராம் அமைச்சு வச்சுக்கிறேன். அது ஒரு நல்ல துவா மக்பூல் ஆகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதே மாதிரி வந்து இன்னொரு சந்தர்ப்பம் என்னன்னு கேட்டா, ஒருவர் இன்னொருவருக்காக வேண்டி அவருக்கு தெரியாமல் துவா செய்தால் அங்க மலக்குடைய ஆமீன் வருது.
நான் வந்து இப்ப துவா செய்யறேன், நீங்க எனக்கு துவா செய்யறீங்க, நம்ம சபையில வச்சு, இதுக்கு கிடையாது. நான் வந்து எனக்கு தெரியாம நீங்க தனியா உட்கார்ந்துட்டு யா அல்லாஹ் அவனுக்கு நிறைய கிருபை செய்யி அவனுக்கு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இப்படி கேட்டோம்னு சொன்னா இப்ப நம்ம வந்து இங்க ஆப்கான்ல இருக்கிற மக்களுக்காக கேட்கிறோம், நம்ம பார்க்கல. இப்ப நம்ம கேட்டோம்னா இது அவங்க கேட்கிற துவா விட பவர்ஃபுல்லானது. ஏன் இதுக்கு சேர்ந்துக்கிட்டு ஆமீன் சொல்றதுக்கு ஒரு கூட்டம் உட்கார்ந்துகிட்டு இருக்கு, மலக்குகள் கூட்டம். அவன் சொல்லி ஆமீன் சொல்ல போறாங்க, அதுக்குதான் துவா செய்ய சொல்றது. கைபுல ஒரு சகோதரனுக்காக வேண்டி தெரியாமல் நண்பனுக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு, தகப்பனுக்கு, மகனுக்கு அந்த மாதிரி சொல்லக்கூடிய நேரத்துல வானவர்களும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, ஆமீன் சொல்றாங்க என்று அதையும் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதே மாதிரி இது மாதிரியான சந்தர்ப்பங்கள் நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், மலக்குகளுடைய வேலை. அதே மாதிரி தஜ்ஜால் வரக்கூடிய காலத்துல எல்லா இடத்துக்கும் போவான், மதீனாவில் நுழைய மாட்டான். நுழைய விடாமல் ஒவ்வொரு வாசல்லையும் வானவர்கள் வந்து காத்து கொண்டிருப்பார்கள். 7 வாசல் இருக்கும், ஒவ்வொரு வாசல்லையும் வானவர்கள் நின்று கொண்டு அவனை தடுப்பார்கள் என்று 1879 புகாரி Hadhees ல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி வந்து சலாம், நம்ம ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்றோம், அதை எடுத்து சொல்ற வேலை மலக்குகளுக்கு. உம்மத்து சொல்லக்கூடிய சலாம இந்த மாதிரி அஸ்ஸலாமு அலைக்கும் ஐயோ நபின்னு சொல்றாரு அப்படின்னு போய் மலக்குகள் போய் சொல்லுவாங்க. இந்த சலாம் அவங்களுக்கு கேட்காது. நம்ம தொழுகையில ஓதுற சலாமு இது உங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு விளங்காது. விளங்கு நினைச்சு நம்பினா ஷிர்கா போயிடும், விளங்காது. எப்படி போவோம்? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட மலக்கு போய் இந்த மாதிரி இந்த ஊர்ல இந்த ஆள் இருக்கான், அவன் வந்து சலாம் சொன்னா இத்தனை இந்த தொழுகையில இத்தனை இடத்துல சொன்னான்னு சொல்லி மெசேஜை பாஸ் பண்ணுவாங்க. இது எங்க இருக்குன்னா சுனன் நசையில 1265வது Hadhees ல இருக்கு. இது போக பத்ரு, உஹது போன்ற போர்க்களங்கள்ல இக்கட்டான நேரத்துல மலக்குகளும் சஹாபாக்களோட இணைந்து போர் செய்தார்கள் வருது. வெறுமனே துவாவை மட்டும் இல்ல, இறங்கி பின்னி தலைகளை வெட்டுங்கள், விரல்களை வெட்டி எறிங்கள், பொதறிபோம் இன்னும் குள்ள பனான்னு சொல்லி மாணவர்கள் சேர்ந்து பணியாற்றிய சம்பவத்தை நீங்க பார்க்க. அதே மாதிரி இன்னைக்கு துவா செய்யற கட்டத்தில் இருக்கும். மாணவர்கள் அல்லாஹ் வந்து இறக்கி வைப்பான். நம்பி துவா செய்யுங்க. இந்த ஆயத்தெல்லாம் படிச்சுக்கிட்டு 3 124, 8 9, 8 12, 9 26, 9 40 ஆகிய வசனங்களில் எல்லாம் வானவர்களும் சேர்ந்து களத்துல சஹாபாக்களோடு போரிட்டதாக எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அந்த மாதிரியான பணிகளுக்காகவும் அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லாம மறுமையில பரிந்துரை செய்வார்கள். நபிமார்கள் மட்டும் செய்ய மாட்டார்கள், மலக்குமார்களும் பரிந்துரை செய்வார்கள். மலக்குனா மத்தவங்க நினைச்சிடக்கூடாது. மலக்குமார்கள் தான் நம்மள பார்த்துட்டு போறாங்கல்ல, எல்லாம் இருக்கார்ல பாப்பாங்கல்ல, எல்லாம் போகும்போதெல்லாம் இவன் எழுதிக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தான், போகும்போதெல்லாம் தொழுகிட்டே இருந்தான், போகும்போதெல்லாம் அப்படித்தான் கொஞ்சம் பார்த்து செய்யலாம்னு சொல்லி நமக்காக சிபாரிசு பண்ணுவார்களா மலக்குகள். மலக்குகள் சிபாரிசு பண்ணுவார்கள் என்பதை 53:26 நீங்க பார்க்கலாம், 21:28 பார்க்கலாம், 78:38 ஆகிய மூன்று வசனங்கள்ல Quran ல மூன்று வசனங்கள்ல மலக்குகள் வந்து சிபாரிசு பண்ணுவார்கள் இருக்குது. அது போக சொர்க்கத்துக்கு காவலர்களாக மலக்குகள், நரகத்துக்கு காவலர்களாக மலக்குகள், பணிவிடை செய்வதற்கு மலக்குகள், அரசை சுமப்பதற்கு 8 வானவர்கள், யஹ்மிலு அர்ஷ ரப்பிக்க ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா, 8 மலக்குகள் அல்லாஹ்வுடைய அரசோடு சுமந்து கொண்டு வருவார்கள். மறுமை நாள்ல எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கும் பொழுது அல்லாஹ் வருவானா, சபைக்கு வருவான் அல்லாஹ். நம்ம என்ன அல்லாஹ் ஒண்ணுமே நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் அணிவகுக்க அணிவகுக்க அல்லாஹ் அப்படி வருவான். பின்னாடி வானவர்கள் அணிவகுத்து வருவார்கள் என்று அந்த மாதிரியான பணிகளையும் அல்லாஹ் வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். நமக்கு வந்து சொர்க்கத்துக்கு போன பிறகு வந்து சலான் சொல்லிவிட்டு என்ன வேணும், நல்லா இருக்கிறீங்களா, என்ன வேணும், குறைகிற இருக்குதா என்று கேட்கக்கூடியவர்களுக்கும் வானவர்களை அல்லாஹ் வந்து படைத்து வைத்திருக்கிறான். நரகத்தில் பிடிச்சி தள்ளுறது, மிதிக்கிறது, தண்ணி கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்றது, சீசலத்தை கொடுக்கிறது, இது மாதிரியான பனிஷ்மெண்ட்கள் செய்வதற்கும் அல்லாஹ் வந்து வானவர்களை படைத்து வைத்திருக்கிறான். இப்படி ஏராளமான பணிகளை படைத்திருக்கிற ஒரு வானவர்கள் இருக்கிறார்கள் என்று நினைச்சு நம்ம நம்பணும். அல்லாஹ்வை நம்ம நம்புறோம். அதே மாதிரி இந்த இவ்வளவும் அல்லாஹ் சொல்றான். Hadhees கள் கூட நான் குறைவா தான் சொல்லியிருக்கிறேன். இதுல சொன்னதுல பெரும்பாலான விஷயங்கள் திருமறை Quran மூலமாகவே சொல்லப்பட்ட செய்திகள், அதற்கு விளக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளும் இருக்கிறது. இதுகளை எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? மலக்குகளை நம்புறது என்பதில் அடைக்கொள்ளணும். அடுத்ததாக ஈமானுடைய இரண்டாவது மூணாவது கிளை ஒரு சுழி தூதர்களை நம்புவது, வேதத்தை நம்புவது. நாளை இன்ஷா அல்லாஹ் அதை பார்ப்போம்.